வணக்கம். TNPSC KAIYEDU 9th social சயின்ஸுடைய சிவிக்ஸோடைய 1st lesson அரசாங்க அமைப்பு மற்றும் மக்களாட்சி அப்படின்ற பாடம் தான் முதல் பாடம். அந்த பாடத்துடைய முழு வீடியோவும் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் பார்த்தாச்சு. அதோடைய வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அண்ட் then இந்த வீடியோவில் நம்ம புக் பேக்கோடைய ஆன்சர் கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்வு செய்க. ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை. ஒரு நபரோ அரசரோ அரசியோ ஆட்சி செய்யும் முறை அதுலேயே நமக்கு வந்துருச்சு. இது வந்து மன்னராட்சி முறையை குறிக்கக்கூடியதுதான். அதாவது முடியாட்சி என்பதுதான் இதற்கு சரியான விடை. இதுவே தனிநபர் ஆட்சி அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா வடகொரியா மற்றும் சவுதி அரேபியா. மக்களாட்சி நாடுகள் இந்தியா, பிரான்ஸ் இந்த நாடுகளை கூறலாம். அடுத்தபடியாக குடியரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவை நம்ம இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளை நம்ம சொல்லலாம். முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை தனிநபர் ஆட்சி. தனிநபர் ஆட்சி. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை என்னன்னு பார்த்தோம்னா தனிநபர் ஆட்சியை குறிப்பிடுவது எடுத்துக்காட்டு. முன்னாள் சோவியத் யூனியன் டேஷுக்கு எடுத்துக்காட்டு. சிறு குழு ஆட்சிக்கு முன்னாள் சோவியத் யூனியன் வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக உள்ள நாடு. அதாவது ஒரு சிறு குழுக்களாக இணைந்து அவங்க வந்து மக்களை வந்து வழி நடத்துறது தான் வந்து என்னன்னு பார்த்தோம்னா சிறு குழு ஆட்சி. பொருந்தாத ஒன்று இந்தியா, அமெரிக்கா, பிரான்ஸ். இது மூன்றுமே வந்து நமக்கு மக்களாட்சி நாடுகள்ல வரக்கூடியது. வாட்டிகன் அப்படின்றது மட்டும் என்னன்னு பார்த்தோம்னா மத குருமார்கள் அவர்களால இயக்கப்படும் ஒரு கண்ட்ரி தான் வந்து வாட்டிகன் அப்படின்ற சிட்டி. ஸோ அதனால இந்த இடத்துல பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி வாட்டிகன் சிட்டி என்பதுதான் பொருந்தாது. ஆப்ரஹாம் லிங்கன் டேஷ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். அமெரிக்க ஐக்கிய நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் தான் வந்து பார்த்தோம்னா ஆப்ரஹாம் லிங்கன். குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் சோழர்கள். இது வந்து நம்ம காஞ்சிபுரம்ல உருத்திரமேரூர் கல்வெட்டுல நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சான்று. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோழர்கள். பழங்காலத்தில் நேரடி ஆட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி பண்டைய ஏதேன்ஸ் நகர அரசு. பண்டைய ஏதேன்ஸ் நகர அரசுகள் தான் என்னன்னு பார்த்தோம்னா இந்த நேரடி மக்களாட்சி முறையை பயன்படுத்தியவர்கள் பண்டைய காலத்துல. டெமோக்ரஸி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற சொல் வந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிரேக்கம். டெமோக்ரஸி என்ற சொல்லுக்கு பொருள் வந்து மக்களாட்சி.
ஸோ இது வந்து கிரேக்கம். அதே போல ரிபப்ளிக், அதாவது குடியரசு அப்படின்ற சொல் எங்கேருந்து பெறப்பட்டிருக்கும்னா லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கும். கிரேட்டான மக்கள், மக்கள் வந்து மக்களாட்சின்ற பதம் வந்து கிரேக்கம். கிரேட்டான மக்கள் குடியரசு, குடிகாரங்களுக்கு எல்லாமே லத்தியாலே அடி அப்படின்னு சொல்லி கூட நம்ம பாடத்துல பார்த்துருப்போம். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர். மக்களாட்சியில இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யாருன்னா மக்கள் தான். கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? அதிபர் அரசாங்க முறையை கொண்டுள்ள நாடு அமெரிக்கா. உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. நேரடி மக்களாட்சி வந்து சுவிட்சர்லாந்தில் இப்பயும் நடைமுறையில் உள்ளது என்பது சரி. மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டுமே சரிதான். அடுத்தபடியா பார்த்தோம்னா கூற்று ஏ, இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது. சரி, இந்தியாவில் நாடாளுமன்றமும் அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது. இந்திய நாடாளுமன்றம் இரு சபைகளை உள்ளடக்கியது. இந்த இடத்துல கூற்று ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. ஆர் ஏவை விளக்குகிறது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, வாக்குரிமையின் பொருள். வாக்குரிமையின் பொருள் வாக்களிக்கும் உரிமை. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. அனைவருக்கும் வாக்குரிமையை வழங்குவது சமூக சமத்துவம். அனைவருக்கும் வாக்குரிமையை வழங்குவது சமூக சமத்துவம். பிரதமரை நியமிப்பவர் அல்லது நியமிப்பது குடியரசுத் தலைவர் தான் பிரதமர் அவர்களை நியமனம் செய்யக்கூடியவர். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் யாருன்னா ராஜ்யசபாவின் 12 உறுப்பினர்கள், லோக்சபாவுக்கு 2 உறுப்பினர்கள். இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்றது 1951 அக்டோபர் 25 முதல் 1952 பிப்ரவரி 21 வரை நடைபெற்றிருக்கும். இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1949ஆம் ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1949ஆம் ஆண்டு. இரண்டு வகை மக்களாட்சி, ஒன்று வந்து நேரடி மக்களாட்சி, இன்னொன்று வந்து மறைமுக மக்களாட்சி. நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து.
சுவிஸ் நாடு வந்துட்டு நேரடி மக்களாட்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்தியா டேஷ் மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். நேரடி மக்களாட்சியை கொண்டுள்ள ஒரு நாடு தான் வந்துட்டு இந்தியாவும். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு, அதுதான் நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம், 1951 டு 1952 வரைக்கும் நடந்திருக்கும். இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லூட்டியஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் அவர்கள் தான் இன்னொரு ஆள். எட்வின் லூட்டியஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். அடுத்து வந்துட்டு தனியாட்சி, தனிநபர் ஆட்சி வடகொரியா. வாக்குரிமை 18 வயது. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர். மதகுருமார்கள் ஆட்சி வாட்டிகன். ஸோ அவ்வளவுதான் இந்த பாடத்தில் நமக்கு முக்கியமான புக் பேக் கொஷின் ஆன்சர்ஸை டிஸ்கஸ் பண்ணியாச்சு. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.